வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாளைக்கு ஆடி வெள்ளி இல்லைம்மா, அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஈவினிங் 6 மணிக்கு ஒரு சின்ன ஒரு தூபகலசம் இருக்கும் இல்லைங்களா, சாம்பிராணிலாம் போடுவோங்க, அது இருந்தால் கூட பரவாயில்ல. அது உள்ள ஒரு அகல் கூட வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அதில் பச்சை கற்பூரம் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு லவங்கம் ஒரு 5 6 ஐயே ஒரு கொஞ்சம் 5 6ன்றதை 7 8 கூட இருக்கட்டும், அதில் போட்டுடுங்க. அதில் வச்சுடுங்க. வச்சுட்டு இதை வந்து அதை நல்லா அதை கற்பூரத்தை ஏற்றி வீடு ஃபுல்லாக காட்டுங்க. உங்களுக்கு அந்த பச்சை கற்பூர வாசனையும் அந்த லவங்கம் எரிஞ்ச அந்த வாசனையும் வீடு ஃபுல்லாக நல்லா காட்டிட்டு வெளியே வந்து வாசக்கால் இருக்குது இல்லைங்களா, நிலவாசல், அந்த வாசலுக்கு வெளியே வச்சுடுங்க அந்த அகல். சரிங்களா? இந்த வீட்டு ஃபுல்லாக மணமாக இருந்ததுன்னா மகாலட்சுமி வர்றதுக்கு வாசம் பண்ணுறதுக்கு இது வழி. சரிங்களா? அவ்வளோ வாசனை அவளுக்கு பிடிச்சது இது ரெண்டும். இது ரெண்டும் வந்து உங்களுக்கு அந்த இடம் ஃபுல்லாக அந்த நமக்கு அந்த வாசனை வருதோ இல்லையோ அவங்களுக்கு தெரியும். அதனால் அந்த பச்சை கற்பூரம் வீடு ஃபுல்லாக இருக்கும். அதை செய்யுங்க. சரிங்களா? கண்டிப்பாக இது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த ஆடி வெள்ளியில் கண்டிப்பாக அதை செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.